வணக்கம், மதியால் வெல்வோம். இன்னைக்கு நாம ஒரு விசாவுக்காக வீணா போன இளைஞர்களை பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோங்க. அதுக்கு முன்னாடி பாஸ்போர்ட் அப்புறம் விசா அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். பாஸ்போர்ட்டை வந்து சொந்த பந்தம் அப்படின்னு வச்சுக்கோங்க. விசா வந்து கல்யாண பத்திரிக்கை அப்படின்னு வச்சுக்கோங்க. என்னதான் நீங்க சொந்த பந்தமா இருந்தாலும் உங்க சொந்தக்காரங்க உங்களுக்கு கல்யாண பத்திரிக்கை வச்சா மட்டும்தான் அவங்களோட கல்யாணத்துக்கு உங்களால போக முடியும். அதே மாதிரி உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருந்தாலும் நிறைய நாடுகளுக்கு நீங்க போகணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த நாடு வந்து என்ன செய்யணும், விசா அப்படிங்கிற கல்யாண பத்திரிகையை வந்து உங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் அந்த நாட்டுக்குள்ள உங்களால போக முடியும். பத்திரிக்கை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா வகை வகையா இருக்கும் பார்த்தீங்களா. கல்யாண பத்திரிக்கை, சடங்கு பத்திரிக்கை, அப்புறம் வளைகாப்பு பத்திரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பத்திரிகைகளாக இருக்கும். அப்புறம் கிரக பிரவேசம்னா அதுக்குன்னு பத்திரிக்கை அடிப்பாங்க. இந்த மாதிரி அந்தந்த விசேஷத்துக்குன்னு அந்தந்த பத்திரிகை இருந்தால் மட்டும்தான் அந்தந்த விசேஷத்துக்கு போக முடியும். அதே மாதிரி விசாவும் வெவ்வேறு விதமான விசாக்கள் வந்து இருக்கு. படிப்புக்குன்னு விசா கொடுப்பாங்க, கல்விக்காக விசா வந்து கொடுப்பாங்க. அந்த விசாவை பயன்படுத்தி நிறைய மாணவர்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகளை போய் படிச்சுக்கிடுவாங்க. அதே மாதிரி சுற்றுலாவுக்குன்னு தனியாக விசா கொடுப்பாங்க. ஒரு நாடை வந்து நீங்கள் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா அந்த சுற்றுலா விசா இருந்தால் மட்டும்தான் அந்த நாடை போய் சுற்றி பார்க்க முடியும். அதே மாதிரி வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னா அதுக்குன்னு விசா இருக்கு. அந்த விசாவை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த நாட்டில் போய் வேலை பார்த்துக்கலாம். ஆனால் கல்விக்குன்னு வாங்கின விசா வச்சு சுற்றுலா போக முடியாது. சுற்றுலாக்குன்னு வாங்கின விசா வச்சு என்ன பண்ண முடியாது, வேலை பார்க்க முடியாது. இதை வந்து நாம புரிஞ்சுக்கணும். இப்படி வெவ்வேறு விதமான விசா இருக்கிற மாதிரி ஒவ்வொரு விசாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காலநிலை வச்சிருப்பாங்க. அதாவது ஆயுட்காலம், அது எக்ஸ்பிரி டேட்டுன்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எக்ஸ்பிரி டேட் அதோட வாழ்நாள் முடிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். விசாவோட வாழ்நாள் முடிஞ்சிட்டு அப்படின்னா மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு போகலாங்க. விருந்துக்கு போனப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத நாள் வந்து நல்ல உபசரிப்பாக இருக்கும். போக போக பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருவாங்க, அந்த உபசரிப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். குறிப்பிட்ட நாளில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோறு வந்து பிரியாணி வந்து என்ன ஆயிரும், பழைய சோறாக மாறும். அப்படி மாறிட்டு அப்படின்னால என்ன செஞ்சிடணும், சட்டி பொட்டியும் தூக்கிட்டு சொந்த வீட்டை பார்த்து வந்துடணும். விருந்துக்கு போனவங்க அங்கேயே தங்கிட முடியாது. அதே மாதிரி விசாவுக்குன்னு ஒரு காலநிலை எக்ஸ்பிரி டேட் வந்து வச்சிருப்பாங்க. அந்த எக்ஸ்பிரி டேட் முடிஞ்ச உடனே என்ன பண்ணிடணும், முடியறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடணும், சொந்த நாட்டுக்கு திரும்பிடணும். இதுதான் விதி. ஆனா இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒரு இளைஞருக்கு விசா வந்து முடிய போகுதுங்க, எக்ஸ்பிரி ஆக போகுது. எக்ஸ்பிரி ஆகிறதுக்குள்ள என்ன ஆகணும், அந்த நாட்டை விட்டு கிளம்பி சொந்த நாட்டுக்கு வரணும். இதுதான் விதி. ஆனா அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட நண்பர்களோட சேர்ந்து ஒரு விசா வந்து வாங்குறதுக்காக, பழைய சினிமா படத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திக் வந்து என்ன பண்ணுவார்னா ரம்பாவை வந்து இம்ப்ரெஸ் பண்றதுக்காக, அதாவது நாடக காதல் பண்றதுக்காக என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கவுண்டமணியை வந்து ரம்பா கிட்ட இருக்கக்கூடிய அந்த பர்ஸை வந்து திருடிட்டு வர சொல்லுவாப்புல. திருடிட்டு வந்த உடனே ஒரு ஹீரோயிசத்தை காட்டி ஹீரோயினை வந்து கவர் பண்ணணும், ஹீரோயினை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் வந்து போடுவாங்க. கடைசியில் வந்து அந்த பிளான் சொதப்பும் பார்த்தீங்களா. அதே மாதிரியான ஒரு திட்டத்தை வந்து வகுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடக காதல் மாதிரியே ஒரு நாடக திருட்டை வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சம்பவத்தை வந்து சொல்றேன். அது என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு எளிமையா புரிஞ்சிரும்.
திருட்டு வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. தன்னோட நண்பர்கள்ட்ட காசை கொடுத்து திருட சொல்லியிருக்காங்க, திட்டம் போட்டு திருட சொல்லியிருக்காங்க. அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா துப்பாக்கி எல்லாம் காட்டி அந்த இளைஞர் அப்புறம் இளைஞரோட நண்பர்கள் இருக்கக்கூடிய காசு அப்புறம் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் துப்பாக்கியை காட்டி மிரட்டி பிடுங்கிட்டு போயிருக்காங்க. இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விசா எக்ஸ்பைரி ஆகக்கூடிய இளைஞர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அருகாமையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட போயிட்டு புகார் வந்து கொடுத்துருக்காப்புல. இந்த மாதிரி எங்ககிட்ட வழிப்பறி பண்ணிட்டாங்க, திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில் அந்த நாட்டு அதிகாரிகள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நபர், அதாவது பணத்தை வந்து பறி கொடுத்த நபரை வந்து விக்டிம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துருவாங்க. விக்டிம் அப்படின்னா என்னன்னா, ஒரு குற்றத்துல பாதிக்கப்பட்டவங்களை வந்து விக்டிம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விக்டிம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் கிடைச்ச உடனே இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, US ல இருக்கக்கூடிய இம்மைக்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆபீஸ்ல போயிட்டு அவரோட விசா வந்து எக்ஸ்பைரி ஆக போகுது, அதுக்குள்ள இன்னொரு விசாக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த விசா பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா U Visa. இந்த U Visa வந்து எதுக்காக கொடுக்காங்க, இந்த சூழ்நிலையில எதுக்காக கொடுக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி குறிப்பிட்ட குற்றங்கள்னால பாதிப்புக்கு உள்ளான விக்டிம்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த U Visa அப்படிங்கிறத US வந்து வழங்குறாங்க. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து இவங்க புகார் அளிச்சிட்டாங்க. புகார் அளிச்ச பிறகு விசா எக்ஸ்பைரி ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். விசா எக்ஸ்பைரி ஆனோடனே அவர் என்ன செய்யணும், தன்னோட நாட்டுக்கு திரும்பணும். இதுதான் வந்து விதி. அப்படி திரும்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புகாரை வந்து இவங்களால விசாரிக்க முடியாம போயிரும். அதனால இந்த மாதிரி U Visa வந்து அந்த விக்டிம் குறிப்பிட்ட குற்றங்கள்ல பாதிப்புக்கு உள்ளான பாதிக்கப்பட்ட விக்டிம்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு விசாரணை நடக்கிற வரைக்கும் அவங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், அந்த யூ விசாவை பயன்படுத்திக்கலாம். வருங்காலங்களில் வந்து அது கிரீன் கார்டா மாறது கூட வாய்ப்புகள் வந்து இருக்கு. இவங்க திட்டம் போட்டது எல்லாமே அதிகாரிகளுக்கு வந்து தெரிஞ்சு போயிட்டுங்க. தெரிஞ்சு கடைசியில் என்ன ஆயிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாமே ஒரு staged robbery, அதாவது நாடக காதல் மாதிரி நாடக திருட்டை வந்து அரங்கேற்றம் பண்ணி அரசாங்கத்தை ஏமாற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற உண்மை வந்து தெரிய வந்துட்டு. இப்போ என்ன ஆயிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விசா எக்ஸ்பிரி ஆன இளைஞருக்கு 10 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு வந்து அவர் என்ன செஞ்சுட்டாரு, இந்த மாதிரி அரசாங்கத்தை ஏமாத்துறதுக்காக ஒரு திருட்டை வந்து நடத்திருக்காப்புல ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணாங்க பார்த்தீங்களா, இந்த US ல போயிட்டு விசா வாங்குறதுக்காக இமிகிரேஷன் ஆஃபீஸில் அப்ளிகேஷன்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயும் தவறான தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. 2 குற்றங்களுக்கு அவர் ஆளாக்கப்பட்டு 10 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அந்த இளைஞர் வந்து தள்ளப்பட்டிருக்காரு. இந்திய நாட்டை சேர்ந்த இளைஞர் வந்து தள்ளப்பட்டிருக்காரு. இப்ப சூழ்நிலை வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இளைஞர் எதிர்பார்த்த மாதிரியே US ல இருந்துக்கலாம். ஆனா எங்க இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறைச்சாலையில போய் இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அந்த இளைஞர் வந்து தள்ளப்பட்டிருக்காரு. இதைத்தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு. இவரால் US ல தங்க முடியும், ஆனா என்ன செய்ய வேண்டியிருக்கும், சிறைச்சாலையில கஷ்டப்பட வேண்டியிருக்கும். காணொலியை பார்த்தமைக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.